தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கு ராகுல் காந்தி அவர்கள் வரவிருக்கிறார் என்று நெட்டிசன்கள் கொளுத்தி போட்டு வருகின்றனர். என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாடு வருகின்ற செப்டம்பர் மாத இறுதியில் விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் தளபதி விஜய் இப்போது பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய the greatest of all time என்கின்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். ஏற்கனவே இந்த திரைப்படத்திலிருந்து நான்கு சிங்கிள் பாடல்களும் ட்ரெய்லர்களும் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் நாளை இந்த ஒரு திரைப்படம் திரையரங்குகளிலும் வெளியாகிறது. இந்த ஒரு திரைப்படத்திற்காக பல ரசிகர்களும் காத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாது தளபதி அரசியலுக்கு நுழைவதற்கு முன்பாக அவர் நடிக்க உள்ள கடைசி படம் தான் அவரது அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் என்றும் இப்போதைக்கு கிடைத்துள்ள தகவலின்படி அந்த படத்தை பிரபல இயக்குனர் எச் வினோத் இயக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவர் ஏற்கனவே நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு ஆகிய மூன்று படங்களை அஜித்தை வைத்து மகா ஹிட் கொடுத்தவர். இப்போது ஒருவேளை அவர் தளபதியின் அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை இயக்கினால் அது அவருக்கு விஜயோடு இணையும் முதல் படமாகும். தளபதிக்கு அவர் திரைப்பயணத்தின் கடைசி படமாகவும் இது அமையும். இந்நிலையில்தான் தமிழ் திரையுலகில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக முன்னணி நடிகராக வலம் வருபவர் தளபதி விஜய். ஒரு படத்திற்கு சுமார் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறும் டாப் நடிகர்களில் அவரும் ஒருவர். பொதுவாக சினிமாவில் வாய்ப்புகளும் புகழும் குறையும் நேரத்தில் தான் அரசியலை நாடி நடிகர்கள் மற்றும் நடிகைகள் செல்வார்கள். ஆனால் இப்பொழுது தமிழ் சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் பொழுது இவர் முழு நேர அரசியலில் இறங்குவது பலராலும் பாராட்டப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய கொடி மற்றும் கட்சி பாடல் அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில் இந்த கட்சியின் முதல் மாநாடு வருகிற செப்டம்பர் மாதம் கடைசி வாரத்தில் நடக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்காக தமிழக அரசிடம் கோரிக்கை கடிதமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதே போல அரசு தரப்பிலிருந்து இருபத்தி ஒரு கேள்விகள் கொண்ட ஒரு பட்டியலும் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டியில் இந்த கட்சி மாநாடு நடக்கும் நிலையில் இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்க போகிறார்கள் என்ற யூகங்கள் இப்போது தொடங்கிவிட்டது. அண்மை காலமாக விஜயின் கட்சி தன்னோடு இணைந்தால் தனக்கு மகிழ்ச்சி என்று பேசி வரும் சீமான் உள்பட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வரை பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக அவ்வப்போது இணையத்தில் நெட்டிசன்கள் புரளிகளை கிளப்பிவிட்டு வருகின்றனர். இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் எதுவுமே கட்சியின் சார்பாக வெளியிடப்படவில்லை. ஆனால் குறிப்பாக ராகுல் காந்தி வரப்போகிறார் என்று ஏன் வீண் வதந்திகள் கிளம்பியது? அப்படியென்றால் விஜயின் அரசியல் களம் எதை நோக்கி நகரும் என்ற யோசனையும் எழுந்துள்ளதாக சமூக வலைத்தளங்களில் பலரும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.